அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஒரு வீடியோ என்ன பார்த்தீங்க அப்படின்னா, சரி வீடியோ பா வந்து வீடியோ போட்டு ரொம்ப நாளாச்சு, வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி இந்த பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன குன்று மாதிரி இருக்குது. அதில் வந்து வீடியோ எடுக்கலான்னு பார்த்தேன் அப்படின்னா, ஸோ நிறைய மூலிகைகள் வந்து இப்போ மழை காலத்துனால வந்து பார்த்திங்கன்னா நிறைய மூலிகைகள் இருக்குது. ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெருந்தும்பை, தும்பையிலே வந்து நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. இதில் வந்து இன்னொரு பேர் பார்த்திங்கன்னா பேய் மிரட்டின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒவ்வொரு ஊருக்கும் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ஊர் சொல்லுவாங்க, ஒவ்வொரு பேர் சொல்லுவாங்க ஒவ்வொரு ஊர்லேயும். இது வந்து பார்த்திங்கன்னா பேய் மிரட்டின்னு சொல்லுவாங்க. இது இலைகள் வந்து பார்த்திங்க அப்படின்னா இது வந்து ஒரு குத்துச்செடி மாதிரி வரும். ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா அடர்ந்த குத்துச்செடி மாதிரி வரும். பூ வந்து பார்த்திங்கன்னா நீல கலரில் இருக்கும். ஸோ இந்த மாதிரி நீல கலரில் இருக்கும். ஸோ இதை வந்து பார்த்திங்க அப்படின்னா நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கும் பொழுது காய்ச்சல் வந்துச்சுன்னா பார்த்திங்கன்னா அந்த புகை பிடிப்பாங்க இல்லைங்களா, அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த இலையை வந்து இப்படி எடுத்துகிட்டு காய வச்சு புகை பிடிக்கிறதுக்கு யூஸ் பண்ணுவாங்க. இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த விலைய இந்த இலையவே வந்து திரியாக போட்டு நம்ம விளக்குக்கு வந்து தீபம் ஏற்றுறோம் இல்லைங்களா, இந்த பச்சை இலையவே வந்து நீங்கள் வந்து தீபம் போட்டிங்க அப்படின்னா நல்லா எரியும், கொழுந்து விட்டு எரியும், நல்லா தீபம் எரியுது பார்த்திங்களா, அந்த மாதிரி எரியும். ஸோ இது இல்லாமல் நான் ரெகுலராக பண்ணுறதை வந்து பார்த்திங்கன்னா ஒரு சோப்பு வெரைட்டிஸ் ஒன்று பண்ணுறேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பூ இருக்குது இல்லைங்களா, இந்த பூவில் அதாவது இந்த இது இருக்குது இல்லைங்களா, இது எல்லாத்தையுமே எடுத்து காய வச்சு நிழலில் காய வச்சு அரைச்சி பவுட்ரு பண்ணிவிட்டு இதில் ஒரு சோப்பு பண்ணுறேன். இதில் இந்த சோப்பு பயன்படுத்துறது மூலிமா என்ன பெனிஃபிட் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ ஒரு பித்தம் பிடிச்ச மாதிரி இருக்கும், அப்படியே வந்து ஒரு பைத்தியம் பிடிச்ச மாதிரி இருக்கும், சில மென்டல் ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும். ஸோ தூக்கம் இல்லாமல் ஒரு மன அழுத்தமாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த பூவில் செய்யக்கூடிய சோப்பு வந்து பார்த்திங்கன்னா மிக அற்புதமாக வேலை செய்யக்கூடிய ஒரு மூலிகை இது. ஸோ இந்த வீடியோ போது எதுக்காக செய்கிறேன் அப்படின்னா, நம்ம சுற்றியும் வந்து பார்த்திங்கன்னா காடுகளை சுற்றி வீடுகளை சுற்றியும் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஏகப்பட்ட மூலிகைகள் வந்து இருக்குது. ஸோ அதை நம்ம பயன்படுத்துகிறத நம்ம தவறிட்டோம். ஸோ அதை வந்து நினைவுபடுத்தும் வகையில் தான் வந்து நான் ஒவ்வொரு மூலிகையை வந்து பதிவு செய்கிறேன். ஸோ இலைகள் பாருங்கள் எவ்வளோ பெருசு இருக்குது அப்படின்னு. ஸோ உங்கள் ஊர்லேயும் கிடச்சிச்சின்னா கண்டிப்பாக அந்த மூலிகை எடுத்து பயன்படுத்துங்க. இப்போ இதே வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய பேர் சிட்டியில் உள்ளவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் கிடைக்காம இருக்கும். ஏன்னா இப்போ நிறைய பேர் கேட்கவும் ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா வந்து நம்ம பழைய வீடியோஸ்லாம் யூடியூப்பில் பார்த்திங்கன்னா நிறைய வீடியோ பார்த்துட்டு நிறைய பேர் கேட்டாங்க, இந்த மாதிரி எங்களுக்கு வீட்டுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு வேணுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு யாருக்காவது வேணும் அப்படின்னா, திரியாக வேணும் அப்படின்னா, இப்போ இந்த மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, நான் சொன்னேன் இல்லைங்களா, இந்த மாதிரி இலையை எடுத்துகிட்டு நம்ம வந்து இப்படி திரியாக போடுறோம். ஸோ இப்படி வந்து திரியாக வச்சுக்கிறோம். அந்த திரியாக வைக்கும் பொழுது பார்த்திங்கன்னா நம்ம விளக்கேற்றுறதுக்கு வந்து நம்ம அதை பயன்படுத்திக்கலாம். ஸோ இது யாருக்காவது தேவைப்பட்டுச்சு அப்படின்னா கீழே தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு அனுப்பிச்சி வைக்கிறேன்.